Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோ பார்த்துட்ருக்க எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ ரொம்ப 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 முக்கியமான வீடியோ. 48 நாள் தொடர்ந்து முருகனை வழிபட்டு விரத முறை இருக்கக்கூடியது. இது ரொம்ப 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 விசேஷமானது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இந்த சஷ்டி விரதம் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. அதே மாதிரியே இந்த 48 நாள் தொடர்ந்து விரதம் இருக்கக்கூடிய முறையும் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. நம்ம நினச்சது எனக்கு இதை நடந்தே ஆகணும் அப்படின்னு விடாப்பிடியாக 48 நாள் தொடர்ந்து ஒரு விஷயத்தை நம்ம மனசில் நினச்சிட்டே இருக்கோம், அதை கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா அதுக்குரிய பலன் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ரொம்ப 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 சக்தி வாய்ந்தது இந்த 48 நாள் முருகனை நினச்சி இருக்கக்கூடிய விரத முறை. இது எப்படி இருக்கணும், 48 நாள் விரதம்னா 48 நாள் என்னென்ன மாதிரி உணவுகள் எடுக்கலாம், சாப்பிடலாம், பட்னி கிடக்கணுமா, எப்படி இருக்கணும் 48 நாள் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா மெயினாக யாருக்கு அப்படின்னா, அந்த சஷ்டி விரதம் நான் இருக்கிறேன், எனக்கு பலனளிக்கிறேன்றவங்க கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். முருகர் மேலே முழு பாரத்தை போட்டு நீங்கள் கடவுள் நம்பிக்கையோடு இதை வந்து இந்த விரதத்தை வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். இந்த 48 நாள் விரதம் முறை இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தொடர்ந்து ஒரு 48 days பார்த்தீங்கன்னா முருகனை நினச்சி சாமி கும்பிட்டுட்டு காலையில் மாலையில் ஒரு நாளைக்கு 2 வேளை சாமிக்கு நம்ம முருகருக்கு பூ வச்சு விளக்கு பொருத்தி நல்லா சாமி கும்பிட்டு டெய்லி முடிஞ்சால் ஒரு நெய்வேத்தியம், பழமோ வெத்தலையோ ஏதோ ஒன்று நமக்கு முடிஞ்ச ஒரு வாழைப்பழம் கூட போதும். எதுதான் இது ஒரு மாதிரி படையல் போட்டு அப்படி கும்பிடணும்லாம் கிடையாது. உங்களுக்கு என்ன முடியுது, ஒரு நாள் வடை, ஒரு நாள் பாயசம், ஒரு நாள் ஆப்பிள், ஒரு நாள் வாழைப்பழம், ஒரு நாள் வெத்தலை பாக்கு, நீங்கள் என்ன வேணாலும் வெறும் ஒரு டம்ளர் பால் நீங்கள் தேன் கலந்து சாமிக்கு வச்சு கும்பிடலாம். இந்த மாதிரி காலையில் ஈவினிங் 2 தடவை சாமி கும்பிடணும். முருகரை நினச்சி ஓம் சரவண பவ அப்படின்ற மந்திரத்தை சொல்லி 48 நாள் தொடர்ந்து கும்பிடணும். இது எப்படி மொத மொத ஆரம்பிக்கிறது, என்னைக்கு ஆரம்பிக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சஷ்டி விரதம் வரும் இல்லையா, வளர்பிறை சஷ்டி அன்னையிலேருந்தே நீங்கள் ஆரம்பிச்சிடலாம். ஸோ அந்த சஷ்டி அன்னைக்கு நீங்கள் ஆரம்பிச்சுட்டு அன்னையிலேருந்து 48 நாளுக்கு தொடர்ந்து இந்த விரதம் வந்து நீங்கள் இருக்கலாம். அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு செவ்வாய், வியாழன், வெள்ளி, ஞாயிறு இந்த 4 நாட்களில் ஏதாவது ஒரு நாள் வந்து எந்த செவ்வாய் நாளும் இருக்கலாம், எந்த வியாழன் நாள் இருக்கலாம், எந்த ஞாயிறு நாள் இருக்கலாம், இந்த விரத முறையை ஸ்டார்ட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதம் மாதம் நட்சத்திரம் வரும். இப்போ ஒரு மாதத்துக்கு பார்த்திங்கன்னா சஷ்டி நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம், பூச நட்சத்திரம். உங்கள் கேலண்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்தில் அந்த நட்சத்திரம் வரும். அந்த நாட்களில் அந்த விரதத்தை நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ எந்தெந்த டேட்டில் ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி ஸ்டார்ட் பண்ணலாம், இன்றைக்கி தான் கிடையாது. பொதுவாக சொல்லணும்னா அந்த சஷ்டி அன்னைக்கு, ஏன்னா சஷ்டின்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணுறவங்க நிறைய பேர் சஷ்டி விரதம்லாம் இருப்பீங்கல்ல, அந்த சஷ்டி அன்னைக்கு நீங்கள் விரதத்தை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு நீங்கள் தொடர்ந்து 48 நாள் இருக்கலாம். இப்போ 48 நாள் நான் சாப்பிடாம எப்படி இருக்குது அப்படின்னு நிறைய பேருக்கு வரும். இது வந்து சஷ்டி விரதம் மாதிரி முழு நாள் பட்டினி இருக்கக்கூடிய விரதம் கிடையாது. இந்த 48 நாள் நீங்கள் வந்து சைவ உணவுகளை எடுத்துக்கணும். ஏதாவது ஒரு வேளை நீங்கள் வந்து உணவு எடுத்துக்காம விரதம் இருக்கலாம்.
அதாவது காலையில் மத்தியானம் சாப்பிட்டுட்டு நைட்டு சாப்பிடாம இருக்கலாம் தொடர்ந்து 48 நாளைக்கு. அப்படி இல்லைன்னா காலையில் வெறும் வயிற்றுல சாமி கும்பிட்டுட்டு நீங்கள் வந்து அந்த ஒரு விரதம் மாதிரி காலையில் இருந்துட்டு வெறும் வயிற்றுல தண்ணி மட்டும் குடிச்சிட்டு காலையில் முருகனை டெய்லி கும்பிட்டுட்டு மத்தியானமும் நைட்டும் சாப்பிட்டுக்கலாம். இது வந்து உங்களுக்கு எந்த சௌகரியம் பொறுத்தோ. இப்போ சிலருக்கு பார்த்திங்கன்னா நைட்டு சாப்பிடாம இருக்க முடியாது, நைட்டு தூக்கம் வராது, நைட்டு வந்து கண்டிப்பாக சாப்பிட்ணுன்னு இருக்கும் உடம்பு. அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க நீங்கள் காலையில் உணவை கட் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு வந்து காலையில் தான் முக்கியம், எனக்கு காலையில் சாப்பிட்டா தான் எனக்கு எனர்ஜி இருக்குன்றவங்க காலையில் மதியானம் சாப்பிட்டுட்டு நைட்டை கட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா 3 வேளையும் உணவு எடுத்துக்கோங்க. ஏதாவது ஒரு வேளை மட்டும் உணவை வந்து கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ காலையில் மட்டும் டெய்லி ஃப்ரூட்ஸ் எடுங்க. 48 நாளைக்கு காலையில் பழம் மட்டும் எடுங்க. பழம் எடுக்கிறது கிட்டத்தட்ட ஒரு விரதம் மாதிரி தான். ஏன்னா அது திட உணவு நீங்கள் எடுக்காமல் கொஞ்சமாக ஒரு பேருக்கு கொஞ்சமாக பழம், ஒரு வாழைப்பழம் ஒரு கொய்யாப்பழம் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா நைட்டு மட்டும் ஒரு பால் ஒரு பழம் சாப்பிட்டு படுங்க, டிஃபன் மற்றது சாப்பிடாம. அந்த மாதிரி பட்டினின்றது ஃபுல்லாக வந்து வெறும் வங்கொலையாக கிடக்கணும், இப்போ அப்படியே வெறும் வயிறில் கிடக்கணும் தண்ணி குடிச்சிட்டு 48 நாள்ன்றது கிடையாது இந்த விரதம். அந்த மாதிரி நம்மளால் இருக்க முடியாது. நார்மலான உணவுகள், சைவ உணவுகள் எடுங்க. 48 நாளைக்கு நான்வெஜ்ஜு நீங்கள் சாப்பிடவே கூடாது. வீட்டில் இருக்கவங்களுக்கு நீங்கள் சமைச்சிக்கலாம். 48 நாள்ன்றது கிட்டத்தட்ட 1.5 மாதம். அப்போம்போது நீங்கள் வீட்டில் வந்து நீங்கள் சமைக்காமல் இருக்க முடியாது. நீங்கள் வீட்டில் சமைச்சிக்கலாம், மற்றவங்களுக்கு கொடுத்துக்கலாம், நீங்கள் சாப்பிடக்கூடாது. 48 நாளுக்கு பியூர் வெஜ்ஜு தான் எடுக்கணும். ஏதாவது ஒரு வேளை வந்து நீங்கள் விரதம் மாதிரி சாப்பிடாம இருக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களால் கம்மியாக முடிஞ்சது ஒரு பேருக்கு நீங்கள் வந்து சாப்பிட்டுக்கலாம். இப்படி தான் பார்த்திங்கன்னா உணவு முறை வந்து பின்பற்றணும். மற்றபடி நீங்கள் நார்மலாக எடுக்கக்கூடிய உணவு, பால், டீ, காஃபி, ஸ்நாக்ஸ் எல்லாமே எடுத்துக்கலாம். ஏதாவது அந்த ஒரு வேளை மட்டும் நீங்கள் வந்து உணவு இல்லாமல் இருங்க, இல்லைன்னா கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ ஃபாலிகுலர் ஸ்டடி, ஐயுஐ இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணுறவங்களாம் அந்த 48 நாள் விரதம் இருக்கலாமான்னு கேட்டிங்கன்னா இது வந்து நீங்கள் பட்னி கிடக்க போகிறது கிடையாது. ஏதாவது ஒரு வேளைக்கு தான் நீங்கள் கம்மியாக எடுக்க போகிறீங்க, இல்லைன்னா ஹெல்த்தியாக ஃப்ரூட்ஸ் எடுக்க போகிறீங்க. அதனால நீங்கள் தாராளமாக இந்த உணவு முறை வந்து பின்பற்றலாம், எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இப்போ சஷ்டி விரதம்னா அந்த ஒரு நாள் ஃபுல்லாக பட்னி கிடக்கிறோம், ஒரு நாள் ஃபுல்லாக நீங்கள் வந்து வெறும் ஃப்ரூட்ஸ் மட்டும் எடுக்கிறீங்கன்னா அந்த மாதிரினா உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது டவுட் இருக்கும். பட் இது வந்து நீங்கள் நார்மலாக இருக்கக்கூடிய உணவுகளை தான் எடுக்கிறீங்க, ஒரு வேளை மட்டும்தானே நம்ம ஒரு மாதிரி ரெஸ்ட்ரிக்டாக இருக்கோம், அதனால வந்து பிரச்சனை கிடையாது. அதே மாதிரியே வேறு என்ன இந்த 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 விரதம் இருக்கும்போது டவுட் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கணவர் மனைவி சேர்ந்து இருக்கலாமா அப்படின்னு டவுட் வரும். முடிஞ்ச அளவு இந்த 48 நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃப் கான்டாக்டில் ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணுறவங்க இருக்க வேண்டாம். ஏன்னா 48 நாள்ன்றது நீங்கள் தொடர்ந்து விரதம் இருக்க மாதிரி தான். ஸோ அந்த விரதத்தை நீங்கள் பாதியில் நிறுத்துகிற மாதிரி அர்த்தம் கிடையாது. ஸோ முடிஞ்ச அளவு அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஆனால் வந்து நான் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கேன், நான் வந்து கண்டினியூவாக ட்ரை பண்ணுறேன், எனக்கு ஓவுலேஷன் அப்போ நான் சேர்ந்துருக்கலாமான்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அன்றைக்கி நைட்டு சேர்ந்துருந்துட்டு காலையில் குளிச்சுட்டு பழையபடி நீங்கள் விரதத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
அதுக்கப்புறம் இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ 48 நாள்னும் போது உங்களுக்கு வந்து இடையில கண்டிப்பாக ஒரு தடவை பீரியட்ஸ் வந்து வரும். நீங்கள் எப்போ ஸ்டார்ட் பண்ணாலும் சரி, இடையில ஒரு தடவை உங்களுக்கு வந்து 48 நாள் தொடர்ந்து பீரியட் ஆகாமல் இருக்க மாட்டீங்க. ஏதாவது ஒரு டயத்தில் பீரியட் வரும். அப்போ என்ன பண்ணணும்னா, பீரியட் ஆனோடனே அந்த விரதத்தை கிட்டத்தட்ட முடிச்சுக்கிட்ட மாதிரி நிறுத்திடணும். பூஜை பண்ணக்கூடாது, சாமி கும்பிடக்கூடாது. ஒரு 2-3 நாள், ஒரு 2-3 நாள் கிடையாது, ஒரு 3லேருந்து 5 நாள். இப்போ ஃப்ளோ உங்களுக்கு சிலர் பார்த்தீங்கன்னா 3 நாள்லேயே நின்றும், லைட்டாக படும் 4-5 நாள். அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களாம் 3 நாள்லேருந்து நிறுத்திடுங்க. 3 நாளைக்கு நிறுத்திடுங்க. ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்ட் டே. இல்லைனா 5 நாளைக்கு வரும்னா அந்த 5 நாள் அந்த விரதத்தை வந்து நிறுத்திடுங்க. அப்போ நிறுத்திட்டு மீதி விட்டதுலேருந்து கணக்கு பண்ணுங்கள். இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு பீரியட்ஸ் வந்து ஒரு 28வது நாளில் வருது, 30வது நாளில் வருது அப்படின்னா அந்த 30வது நாளோட விரதத்தை நிறுத்திட்டு 5 நாள் கழித்து மீதி 18 நாளாக கண்டினியூ பண்ணணும். ஸோ பீரியட்ஸ் முடிஞ்சோடனே மீதி ரிமைனிங் 18 நாளில் வந்து நீங்கள் விரதத்தை வந்து இருக்கணும் முழுமையாக 48 நாள். இப்போ இந்த விரதம் இருக்கும்போது எனக்கு ஏதோ ஒரு சுச்சுவேஷன், எனக்கு வந்து விரதம் இருக்க முடியாமல் போயிடுது, எனக்கு உடம்பு முடியல, இல்லை நான் ட்ராவல் பண்ண வேண்டியது இருக்குது, இல்லை நான் ஃபங்க்ஷனுக்கு போகிறேன், ஏதோ ஒரு காரணம் என்னால் 48 நாள் தொடர்ந்து இருக்க முடியாமல் ஆகிடுது. நான் இன்ட்ரெஸ்ட்டாக வந்து நான் முழு பக்தியோடு தான் வந்து இந்த விரதத்தை ஸ்டார்ட் பண்ணேன், ஆனால் ஏதோ ஒரு கட்டத்தில் என்னால் இந்த விரதத்தை கொண்டு போக முடியல, இப்போ நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உடனே இப்படி ஆயிடுச்சு, அப்போ நம்ம நினச்சது நடக்காதோ, சாமி குத்தம் அப்படின்லாம் நினைக்காதீங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை வந்து டெம்பரவரியாக நிறுத்திக்கோங்க. நான் சொன்ன மாதிரி இப்போ பீரியட் ஆனால் எப்படி நிறுத்துறீங்களோ அதே மாதிரி உங்களால் அந்த விரதத்தை கொண்டு போக முடியாத ஒரு சூழ்நிலை வருது அப்படின்னா ரொம்ப பயப்படாமல், நெகட்டிவாக நினைக்காம கடவுள் மேலே பாரத்தை போட்டுட்டு முடிஞ்ச அளவுக்கு நான் இருந்தேன் முருகா, அடுத்து இன்னுமுமே நான் இருப்பேன்னு சொல்லிட்டு அதை டெம்பரவரியாக விரதத்தை நிறுத்திக்கலாம். நிறுத்திட்டு, ஏன்னா நீங்கள் உடனே சும்மா சாதாரணதுக்கெலாம் நிறுத்த போகிறது கிடையாது, ஏதோ ஒரு முக்கியமான சூழ்நிலைக்காக தான் நீங்கள் பண்ணுறீங்க. கடவுள் புரிஞ்சுக்கிடுவார். சாமிகிட்ட சொல்லிவிட்டு அந்த விரதத்தை நீங்கள் பாஸ் பண்ணிவிட்டு திரும்ப உங்களுக்கு எப்போ முடியுதோ அந்த விரதத்தை ஸ்டார்ட் பண்ணி மீதி நாட்கள் நீங்கள் வந்து இருந்துக்கலாம். இந்த மாதிரி வந்து நீங்கள் இருந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாமி கும்பிடும்போது பார்த்தீங்கன்னா இந்த சர்க்கோண கோணம்னு சொல்லுவாங்க. நான் சஷ்டி விரதம் வீடியோவில் போட்டிருக்கேன். ஸ்டார் மாதிரி இருக்கும், 6 விளக்கு. அந்த 6 விளக்கு அந்த சர்க்கோணம் மாதிரி போட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் விளக்கு வச்சு நீங்கள் ஓம் சரவண பவ அப்படின்ற மந்திரத்தை சொல்லி கும்பிடணும். அந்த மாதிரி நீங்கள் சொல்லும்போது முருகரே வந்து பார்த்திங்கன்னா நேரில் உங்களோட அந்த வேண்டுதலை கேட்குற மாதிரி ஒரு ஐதீகம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் சர்க்கோணம் கோணம் வச்சு ஓம் சரவண பவ அப்படின்ற மந்திரத்தை வச்சு நீங்கள் கும்பிடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த விரத முறை இருக்கும்போது அந்த 48 நாளுமே பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு டைம் நான் சாப்பிடாம இருக்கேன் முருகனை நினச்சிக்கிறேன் அப்படின்னு இல்லாமல் காலையில் மாலையில் கண்டிப்பாக தவறாமல் சாமி கும்பிடணும். பூ வைக்கணும் சாமிக்கு, ஏதாவது ஒரு பால் பழமும் சக்கரை பொங்கல் வடை என்ன முடியுமோ ஒரு வாழைப்பழம் கூட போதும் சாமிக்கு வச்சு நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணி கும்பிடணும் பிரசாதம் மாதிரி. அதே மாதிரி அந்த நாள் ஃபுல்லாமே நீங்கள் முருகரை நினச்சிட்டே இருக்கணும். ஏன்னா நீங்கள் விரதத்திலே தான் இருக்கீங்க. நீங்கள் வேலைக்கு போனாலும் சரி, வீட்டில் சமையல் செஞ்சாலும் சரி, என்ன வேலை செஞ்சாலும் சரி, மனசில் உங்களுக்கு வந்து அந்த பக்தி வந்து இருந்துக்கிட்டே இருக்கணும். முருகரை வந்து நீங்கள் வேண்டிக்கிட்டே இருக்கணும். குழந்தைக்கு ட்ரை பண்ணுறவங்களா இருக்கீங்க அப்படின்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே இந்த 48 நாள் பூஜை இருக்கிறது நல்லது. இது வந்து ரொம்ப கஷ்டம் அப்படின்னும் கிடையாது, அதுக்குன்னு ஈஸினும் கிடையாது. அந்த ஒரு வேளை உணவை கண்ட்ரோல் பண்ணிவிட்டு அந்த நான்வெஜ் 48 நாள் எடுக்காமல் அந்த முருகனை விடாப்படியாக மனசில் வேண்டிட்டு நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நினச்சது நடக்கும். அப்புறம் இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நடக்குமா, நம்ம 48 நாள் கஷ்டப்பட்டு இருக்கிறோமே, இது நடக்குமா அப்படின்ற சந்தேகத்தில் கண்டிப்பாக விரதம் ஸ்டார்ட் பண்ணாதீங்க. கண்டிப்பாக 100% நடக்கும். சஷ்டி விரதத்துக்கு அப்படி ஒரு பவர் இருக்குது. அதே மாதிரி தான் பார்த்திங்கன்னா இந்த 6 நாள் தொடர்ந்து வரக்கூடிய மகா சஷ்டிக்கும் அதே தான் இதுக்கும். ஸோ நீங்கள் ஒரு விஷயத்தை நம்பி விடாப்படியாக நீங்கள் முருகன்கிட்ட கும்பிட்றீங்கன்னா கண்டிப்பாக வந்து அது நடக்கும். அது வந்து அது முருகரை கும்பிட்றவங்களுக்கு அது கண்டிப்பாக வந்து அதோட பவர் தெரியும். விடாப்படியாக அந்த நான் கண்டிப்பாக எனக்கு வேணும், நான் வந்து நீங்கள் தான் எனக்கு குழந்தை கொடுத்து ஆகணும் கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து அப்படி ஒரு விடாப்படியாக அந்த விரதத்தை 48 நாள் முழு மனசோடு இருங்க. கண்டிப்பாக நினச்சது நடக்கும். கொஞ்சம் சீக்கிரம் இல்லை சிலருக்கு வரலாம், சிலருக்கு கொஞ்சம் லேட் ஆகலாம். அதுக்காக சந்தேகம் மட்டும் வரக்கூடாது. நம்ம இருந்தோமே, இத்தனை நாள் இருந்தோமே, நமக்கு உடனே நமக்கு அமையலையே அப்படின்னு மட்டும் அதோட பலன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். கொஞ்சம் சில மாதங்கள் ஆகலாம், முன்ன பின்ன ஆகலாம், உடனே கிடைக்கலாம். ஆனால் டவுட் மட்டும் இருக்கவே கூடாது. கடவுள் மேலே நம்பிக்கை வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம டவுட் ஆகவே கூடாது. கண்டிப்பாக வந்து அது நடக்கும். முடிஞ்ச அளவு நான் வந்து எனக்கு தெரிஞ்சதெல்லாம் சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் சாமி கும்பிடும்போது பார்த்திங்கன்னா இந்த கந்த சஷ்டி, திருப்புகழ், முருகர் பாடல்கள் இதெல்லாம் சொல்லி சாமி கும்பிட்றது நல்லது இந்த 48 நாளைக்கும். உங்களுக்கு வேறு ஏதாவது இதை பற்றி டவுட் இருக்குன்னா கமெண்ட்டில் கேளுங்க. என்னோட பேர் ஸ்ரீஜான். இந்த வீடியோ பார்த்து எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.